அன்பார்ந்த Sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உரித்துக் கொள்கிறேன். 2023 ஆகஸ்ட் 18லிருந்து செப்டம்பர் 17 வரைக்குள்ள தான் அந்த ஆவணி மாதம் சொல்லக்கூடியது. ஆவணி மாதம்ன்றது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மாதம். கிரகங்கள் அதிகமாக மாறலை. ஆவணி 1ஆம் தேதி உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கராச்சாரியார் வக்கரமாகி கடகத்துக்கு போவார். அதே மாதிரி ஆவணி 2ஆம் தேதி உடனே மறுநாள் 2ஆம் தேதி இந்த செவ்வாய் இருக்கார், சிம்மத்தில் இருக்க செவ்வாய் கன்னிக்கு வந்துடுவார். சிம்ம மாதம் சொல்லக்கூடியது ஆவணி மாதம். தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதம் வரும்போது அந்த மாதத்தினுடைய பேரை கொண்டு தான் மேஷம் ரிஷபம் வச்சிருக்கு. அதனால் சிம்ம மாதம் சொல்லக்கூடியது சூரியன் அங்கே இருப்பார். அவர் கூட யார் இருக்காருன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் இருப்பார். சுக்கிரன் வக்கரமாகி உடனடியாக மேலே போயிடுவார், கடகத்துக்கு போயிடுவார். செவ்வாய் மறுநாளை உடனடியாக கன்னிக்கு போயிடுவார். சனீஸ்வரன் வக்கரமாகி கும்பத்தில் இருக்கிறார். அவர் இந்த மாதம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 24ஆம் தேதி, ஆகஸ்ட் 24ஆம் தேதி ரிவர்ஸில் பின்னணி மகரத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் ஆரம்பத்தில் பல பேர் சொல்லியிருக்கேன் நிறைய. ஒரே சமயத்தில் அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அந்த சிம்மராசியில் சூரியன், புதன், செவ்வாய். செவ்வாய் ராஜகிரகம், சூரியன் ராஜகிரகம், சுக்கராச்சாரியர் ராஜகிரகம் அல்ல, புதனும் ராஜகிரகம் அல்ல, சொத்துக்குரியவங்க. வக்கரமாகி சுக்கராச்சாரியர் உடனே மேலே போயிட்டார். மறுநாள் செவ்வாய் உடனடியாக கன்னிக்கு வந்துட்டார். இதில் குருவானவர் எங்கே இருக்காருன்னா மேஷத்தில் உட்கார்ந்துருக்கார் ராகுவோட. பெரிய ஆச்சரியம் என்னன்னா சனீஸ்வரன் பார்த்துட்டு உடனடியே 7 நாள் பிறகு கீழே வந்துடுறார். அந்த மாதம் ஆரம்பித்து ஒரு 7 நாள் வரைக்குமே, ஆவணி 7 வரைக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தா பல அற்புத மாற்றங்கள் வரும். குருவினுடைய சண்டால யோகம் தோல் கொடுத்த இதோ ஒழிஞ்சு பிடிங்கி போடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு கொடுத்தது கொடுத்து கொடுத்து கை நொந்து போய் தோண்டி ஆகிட்டார். என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. ராகு அதுக்கு பிறகு என்ன பண்ணுவார்னா சத்தம் பண்ணாமல் சனீஸ்வரன் வழியாக தொடர்பு கொண்டு வந்துவார். சனீஸ்வரன் கீழே இறங்கின உடனே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தார். சுக்கராச்சாரியார் சத்தம் பண்ணாமல் கும்பத்துக்கு கடகத்துக்கு போயிடுறார். குருவினுடைய பாறை எப்போதுமே நேர பூர்வ புண்ணியம், காலபுருஷன் வீடு இல்லையா, பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய சிம்மராசியில் உயருது. அங்கே அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. 1ஆம் தேதி கூட 1ஆம் தேதி ஆவணி 1ஆம் தேதியில் சுக்கிரன் போனாலும் வக்கர சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் இத்தனை பேரும் ஒரே சமயத்தில் குரு பார்த்து தோஷங்களை போய்கிட்டார். தன்னுடைய சக்தியை என்ன பண்ண தெரியாமல் கேட்கும்போது ப்ளீடிங் இன் கில்ட்டின்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் பார்க்கும்போது அந்த சுக்கராச்சாரியார் ராகு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டார். அதனால் வந்து குருவினுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குரு செவ்வாய் சுக்கராச்சாரியர் மேலே போன உடனே அங்கிருந்து சனீஸ்வரன் கீழே இறங்கி மகரத்தை வந்த உடனே சனீஸ்வரன் தொடர்பு சுக்கரா தொடர்பு கொண்டு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களையும் குருவினுடைய காலில் கூடுவார். பின்னாடி அப்படியே மேலே வக்கரமாகி போனான்னா அடுத்தது ஆயில்யம் பூசம் போன பூசம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக போடுவார். அதான் சனீஸ்வரனுடைய அவிட்டத்தில் இன்னைக்கு சனீஸ்வரன் மகரத்தில் வந்த உடனே ஒரு வழியாக சுக்கிரன் சனி தொடர்பு கொண்டதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும்போது எல்லா விஷயத்துலையுமே குருவினுடைய ஆண்டவர் விஷயங்களை மாறி போயிடும். குருவின் சொத்து ஆகிட்டா இவர் டிபார்ட்மெண்ட் இவர் எடுத்துட்டுருவார். அது வரைக்கும் உள்ள காலத்தில் நடக்கக்கூடிய மாறுதல்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அந்த இல்லை, பாரதம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வழிவகைகள்லாம் மாறி உத்திகள்லாம் மாறி நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையே இல்லை. அரசாங்கத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், அவங்க படட்டும். நாடு எங்கேயும் போக போகிறதில்ல. இது வந்து குளோபலைசேஷன் பண்ணுறதுனால நாடு எங்கேயும் போக போகிறது நல்லா தான் இருக்கும், மக்கள் நல்லா தான் இருப்பாங்க. ஆனாலும் அரசியலில் நமக்கு தந்த பல விதமான மாற்றங்கள் தொலைகள் நிறைய நடக்கும், அது நமக்கு தலையிட வேண்டாம். அதே சமயத்தில் விஞ்ஞானத்துறை, தொழில்துறை, அந்த ஜீவனாம்சங்கள்லாம் சொல்கிறது இதெல்லாம் படித்து பார்க்கும்போது புது புது மாற்றங்கள் வரும். ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எல்கேஜி யூகேஜி படித்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து +2 படித்து இன்ஜினியரிங் காலேஜ் ஐஐடி என்ட்ரன்ஸ் எல்லாம் நம்ம ஊர் தான். அந்த குப்பையெல்லாம் வெளிநாடு எஜுகேஷன் வந்துட்டுனா 7 வயசு 8 வயசுலேயே போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருவாங்க. That is the system come down to India வரப்போதிங்க coming down to. அதனால் இந்த சிஸ்டத்தில் வந்து நமக்கு எங்கே இளைஞ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அந்த என்னெல்லாமோ பண்ணுறாங்க அவங்க. அதனால் இன்கம் ஏர்னிங் கவலைப்பட தேவையே இல்லை, பயப்பட வேண்டாம். படித்தாதான் இந்த படிப்பை படித்தாதான் நிறைய சம்பாதிக்க முடியும்ன்றது தப்பு அசம்ஷன். ஜீவனம்ன்றது வேற, எஜுகேஷன்றது வேறு. அறிவு வளர்த்த இந்த படிப்பு எஜுகேஷன் கொடுக்கறதுன்றது அதுக்கு தான் மெயின். அது தொழில் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கிறது தான் பார்க்குறது. தெரிஞ்சுக்கிறது நமக்கு பொறுத்த ஞானத்துலேருந்து எல்லாம் வருது. அதனால் அந்த 4 சமுதாயம் சொல்லக்கூடியவங்க தான் அதனால் செய்யப்படுவாங்க. அதுக்கு பகவான் கொடுத்ததை மாற்ற முடியாது. அதனால் இந்த ஞானத்தில் வரக்கூடிய அந்த தொழில் பண்ணுறவங்க பாரம்பரியத்தில் வயசு சொல்லக்கூடியவங்க தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தொழில் எடுத்து செய்யணும். கொஞ்சமாக செஞ்சு பாருங்க. நீங்கள் அப்புறம் கோடி மறுபடியும் உங்களுக்கு 100 பேர் 200 1000 பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவானுங்க. சம்பளத்தை ஏந்தி ஒரு 15,000 30,000 20,000 5 10 மணி நேரம் 20 நேரம் பண்ணி 4 பேர் குடும்பத்தை எல்லாரும் ஒன்றா வேலை செஞ்சு சம்பாதிச்சு இதெல்லாம் வர காலம் மாறி போயிடுத்து. இனிமேல் நீங்கள் உங்கள் சாமர்த்தியம். இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, துலாம்னா தராசு, தராசு ரெண்டு பக்கம் சமமாக இருக்கணுமா? அப்போ துன்பம் இன்பம் கஷ்டம் சந்தோஷம் துக்கம் சுகம் இதெல்லாம் ஒரு பக்கம் ரெண்டு சமமாக இருக்கணும்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்? பேலன்ஸ் லைஃப் அப்படி நினைக்காதீங்க. தர்மத்தை மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக வந்து கஷ்டங்களை சகித்துக்கணும். வாழ்க்கையில் ரெண்டுமே வரும், ரெண்டுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கணும் தான் போட்டிருக்கு. தவிர நான் என்ன தர்மம் பண்ணுறானோ அதுக்கு தகுந்த மாதிரி பாவம் பண்ணு சொல்லலை நம்மளை. ஸோ இந்த துலாத்து ராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆவணி மாதம் சொல்லக்கூடியது ஆகஸ்ட் 18லேருந்து செப்டம்பர் 17 உள்ள காலத்தில் ஆவணி மாதத்தில் உங்களுக்கு பெரிய விருந்து தான். அடுத்தவனை நம்ம பார்க்க வேண்டாம், நம்ம வாழ்க்கையில் மேலே போயிடுறோம் பாருங்கள். கம்பேரிசன் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஏதோ வழியில் கொடுத்துன்னு தான் இருக்கான். சாமர்த்தியம் தானே எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க நீங்கள். அந்த மாதிரி இத்தனை நாளாக குடிசையில் உதர ஓட்டு அப்படியே ஏமாற்ற போயிருந்தீங்க. அதில் சொல்லிருக்கான் உங்களுக்கு விழிப்புணர்ச்சி வரட்டோன்னு துணிஞ்சு இறங்கு நிறைய செய்யும். காரணம் என்னென்னா, கேது உட்கார்ந்துருக்கான், நெகட்டிவ் எஃபெக்டாக கொடுப்பான் கிடையாது. எல்லாம் பேக் பண்ணி அடுத்த வீட்டுக்கு போகிறாங்க அடுத்த மாதம். அதனால் வீடு பேக்கிங் நடந்துட்டுருக்கு, பேக்கேஜ் இண்டஸ்ட்ரீஸ் போகுது. அதனால் உங்களுக்கு துலா உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஆள் உங்கள் பூர்வ புண்ணியாதி சனீஸ்வரர். அவர் வந்து 4ஆம் வீட்டில் வந்து வரப்போகிற 7ஆம் தேதி ஆவணி 7ஆம் தேதி வந்துடுறார். 1ஆம் தேதியிலே குராச்சாரியர் உங்கள் தம் வந்து அவர் தான் அஷ்டமாதிபதி, 8ஆம் வீட்டு அதிகாரி 12ஆம் வீட்டில் போய் அந்த 10ஆம் வீட்டுக்கு போயிடுவார். 10ஆம் வீடு வந்து கேந்திரம் திரிகோணம் சம்மந்தப்பட்ட ரெண்டுமே சேர்ந்தது. நெகட்டிவ் எஃபெக்ட்டும் கிடையாது, பாசிட்டிவ் ரெண்டுமே ஒன்று தாங்க. அதனால் சாமர்த்தியமாக இருந்தால் நெகட்டிவ் எஃபெக்ட் வராத பண்ணிக்கலாம். அது உங்கள் சாமர்த்தியம். அது அதெல்லாம் அந்த அமைப்பில் இருக்கிற வந்து வக்கரமாகி பலம் வந்து அடிபட்ட பூனை பதுங்கி பதுங்கி பாருங்க, அடிபட்டது கரு சூரியமல்ல புலி மாதிரி. அந்த மாதிரி சுக்கராச்சாரிய வக்கரமாகி தான் பலமாகி கொடுக்கணுன்னா உங்கள் லைஃப்பில் எப்படி நீங்கள் மேலே வரப்போகிறீங்கன்ற ஒரு உந்து உந்தராக இருப்பாருங்க. இத்தனை நாள் பேக் அப்படியே உட்காந்து தூக்கி தூக்கி லிஃப்ட் பண்ணுறாரு, ஃபோர்ஸ் பண்ணி தூக்குறாரு. இயலாதவங்களை லிஃப்ட் பண்ணி தான் பண்ணணும் ஒரு சூழ்நிலை இருக்குன்னா பண்ணி தான் ஆகணும் இல்லையா? இந்த மாதம் பாக்கியங்கள் தூக்கி உங்களுக்கு கொடுக்குறார். மகனே சமத்துது. சனீஸ்வரர் உட்கார்ந்து அங்கிருந்து நேரு வக்கரமாகி பலம் இழந்து அதை சமயம் நேரில் தொடர்பு கொள்றார். அர்த்தாஷ்டம சனியாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அது வக்கரமாகி போனாலே அர்த்தாஷ்டமம் ஒர்க் பண்ணாது, பயப்பட வேணாம். அது நேரே தொடர்பு கொண்டு பலம் நீச்ச பக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது பூர்வ புண்ணியாதிபதி கீழே 4ஆம் வீட்டில் வந்து அந்த பூர்வ புண்ணியாதிபதி பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறது அர்த்தாஷ்டமி வரப்போதில்லை, வக்கரமாக இருக்குது, பயப்பட வேண்டாம். இதெல்லாம் வந்து யாருக்கு சொல்லலாம் காரணம், அது தேவையில்லாதது உங்களுக்கு. இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் தொடர்பு கிடைக்கிறது, அவர் செய்கிறார். அதே சமயத்தில் இந்த உங்களுடைய பாக்கியத்தானவருடைய புதனானவர் சுக்கிரன் காலிலே இருந்து செஞ்சு செஞ்சு கொடுக்குறார். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லாபத்தில் வந்து புதன் உட்கார்ந்துருக்கார், லாபம் சிம்மத்தில் உட்கார்ந்து சூரியன் லாபத்தில் சூரியனே உட்கார்ந்துருக்கார், லாபாதிபதி. அப்புறம் என்ன கேள்வி இருக்க வரும்? அந்த குருவுடைய பாறை கிடைக்கிறது. குரு உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டு அதிகாரி, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்னு 3ஆம் வீட்டு அதிகாரி. ஆக மொத்தம் உங்களுக்கு குரு வந்து கெட்டவரே இல்லை, புரிஞ்சுங்களா? உங்களை தூக்கி லிஃப்ட் பண்ணுறாரு. ஆனால் சுக்கராச்சாரியர் சம்பவம்னா கௌரவ பிரச்சனை, பிரஸ்டீஜ்னால அது இப்படி திரும்பிடுது. அசுரர்கள் தேவர்கள் ஒன்றா சுரந்து பாற்கடல் கடைஞ்சாங்க. அதில் அசுரர்கள் முட்டாளாக்கப்பட்டாங்க தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி எல்லாம் இங்கே கிடையாது. நான் நிம்மதியாக வாழலாம். சுக்கராச்சாரியர் சுபகிரகம் தான். அதனால் அழகாக நான் எல்லாருக்கும் வேண்டியவர் தான் அது. அதனால் அவருக்கு அங்கே போர்ட்ஃபோலியோ இருந்ததுக்காக வேண்டி வேண்டாதவன் அல்ல. ஆக மொத்தம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறைய கிடைக்கும். வெளிநாடு துணிஞ்சி இறங்கலாம் நீங்கள். குளோபலைசேஷன் இப்போது இங்கே ஒன்றும் கிடைக்க முடியாது. வந்து அரசுகள் வந்து பதவிக்கு நீயா நானா பார்த்துட்டு இந்த சன் டிவியில் நீயா நானா வைக்கிறேன், இதோ நீயா நானா இதில் வைக்கிறேன் தியேட்டரில், அந்த மாதிரி நீயா நானான்னு. ஸோ இதெல்லாம் வந்து தேவையில்லாத வாழ்க்கையில் இந்த பல பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளை வாழ்க்கையில் கோட்டை விட்டுருவோம். இவ்வளோதான் லைஃப் ஸ்பேனு. அதுக்குள்ளே உடம்பும் பாழாயிடும், குடும்பத்தை செஞ்சு போடும். அதுக்குள்ளே பயன்படுத்தணும். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டைம் இது. இப்போ யோகங்களுக்கு கொட்டுறான் பகவான். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ கொடுக்குறான்னா சேஞ்சுக்கு இந்த சமயத்தில் பயன்படுத்தலைன்னா வருங்கால வாரிசில் நீங்களே வாழ முடியாது. புரியுங்களா? இப்படியே மாற்று மூட்டு வலி பார்த்து உட்காந்து பிரயோஜனம் இல்லை. எளிமையாவது விவசாயிகள்லேருந்து எல்லாம் ஆர்டிஸ்ட்டு கைவினைகள் எல்லாமே உழைப்பு கொடுத்து இன்னொருத்தர் நம்பாதீங்க, உங்களே வச்சு பண்ணி மேலே வரக்கூடிய அமைப்பை கொடுத்து தூக்கின்னு வரான். அவனே உட்காந்துட்டு உங்களுக்கு வேண்டியவங்களே வச்சு கூட இருந்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் கொடுத்துருக்கான். குழந்தைகள்லாம் நன்னா இருக்கும். உட்காந்துட்டு இன்றைக்கி பள்ளிக்கூடம் 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் எல்லாம் படிச்சுட்டு புத்தி ஞானத்திலே எல்லாம் கெட்டிக்காரனாகும். எல்லாம் உட்காந்துட்டு நெட்ஒர்க்கில் சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. என்னம்மா +2எல்லாம் படிக்கல சர்டிஃபிகேட் வாங்கிட்டோன்னா போஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வாங்கிடும். அவ்வளோ வெளிநாட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? சாதனை வாழர்கள் அவங்கெல்லாம் பறக்கும் போதே வந்திருக்கும். இயற்கை ஞானம், பழைய ஞானம், பகவான் கொடுத்த ஞானம் எல்லாமே எத்தனையோ முறை எடுத்திருப்பாங்க, ஒரு முறையாக எடுத்திருப்பாங்க எம்மாடி. அதனால் இயற்கை அந்த வாசனையில் எல்லாம் செஞ்சு முடிச்சிடும். இந்த புக்கெல்லாம் படித்தா தான் நீ சர்டிஃபிகேட் பண்ணி குவாலிஃபை ஆகுதுன்றது சத்தியமாக பண்ணால் நம்ம நாட்டில் ஒருத்தவங்க கூட ஃபெயில் தான், எல்லாமே ஜீரோ தான். அப்போ இதெல்லாம் இப்படி 4 வகை தர்ம சாஸ்திரங்கள், 4 வகை வரணம் சொல்லிருக்குல்ல, அது பிரகாரம் நடக்கணும். உக்களாலும் எவனும் அழிக்கவே முடியாது. அந்த வாசனையில் அந்த பசங்க சாதனை பண்ணி மட்டும் இல்லை, பணம் பொருள் அந்த ஸ்டேட்டஸ் சர்வசாதாரணம். இயற்கையாக கல்யாணங்களை சீக்கிரம் ஆகணும், இனிமேல் ஆகிடும். துட்டு சம்பாதிச்சு தான் கல்யாணம் ஆனோம் கிடையாது. துட்டு எவ்வளோ அது எதிர்பார்த்துன்னு தான் ஒரு காரியம் ஆனோன்னா வாழ்க்கை தரம் 50 வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும், வாழ்க்கையே வராது. அதுக்குள்ளே கல்யாணம் ஆனோம்னா வாழ்க்கையில் நெளிவு தெளிவு தெரியும், அமைப்பு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது, நெளிவு தெளிவு தெரியும், அந்த அமைப்புலாம் அந்த கலாச்சாரம் ஃபாலோ பண்ண முடியும். எப்படி சகிப்புத்தன்மை வரும், டாலரன்ஸ் வரும், இதெல்லாம் வரும்போது குடும்பத்தில் விருத்திகள், குழந்தைகள் விருத்தி வரும், அன்பு பாசம் பந்தம் என்னன்னு தெரிய வரும். வெளியுலகத்தை பார்த்து இதுதான் ஒரு போலியான வாழ்க்கையை வாழக்கூடாதுக்காக தான் அந்த அமைப்பு அந்த வாரத்தில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக வச்சுருந்தா அதெல்லாம் பழையபடி அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. வியாதியே வராது. ஏன்னா மருந்தே நருந்தே உணவு உருந்தே உணவு இல்லை, பழையபடி அந்த சிஸ்டம் வந்துட்டு கொண்டு வந்துட்டானுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. அழகாக எல்லாம் வாழ்க்கையில் தரமாக இருக்கும்.
சரிவீத உணவுன்னு சொல்லுவாங்க. அது ஆட்டோமேட்டிக் இயற்கையாக எந்த நேரத்தில் எப்படி சாப்பிடணும், என்னென்ன பண்ணணும், அந்த குறிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும். அது ஜாஸ்தியாக தான் இருக்குது, இன்னும் குறைக்கணும். அது குறிச்சிட்டே இருப்பாங்க, அது அவ்வளோ கெடுதல். இந்த நேரத்தில் வயிறு எம்டியாக கொண்டு அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும். வியாதி அது என்ன வைரஸ், இந்த வைரஸு அது கிரியேட்டிவிட்டி. இந்த வைரஸ் எல்லாம் இயற்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா செத்து என்றைக்கோ வைரஸ் செத்து போயிடணும் நம்ம. காரணம் என்னென்னா, ஒரு நதி கூட சுத்தம் கிடையாது, அவ்வளோ அழுக்கு, சாக்கை, அசுத்த பொருள், கழிவு பொருள் அதிகம் அதில் வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க வேடிக்கை. அது இயற்கையாக அந்த வாழ்ந்துருக்கக்கூடிய அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஆனால் கெமிக்கல்ஸ் போடக்கூட சம்மந்தப்பட்டு என்னெல்லாமோ பண்ணுறாங்கன்னு அது போட்டால் தான் அவுட்டு, எல்லாமே காலி. கண்ணு கண்ணாடியே இல்லாத இருக்க முடியும் 80-90 வயசானா கூட. இது காரணம் என்னென்னா, மார்னிங் கொஞ்சம் சூரியனை பார்க்கணும். அது எங்கே பார்க்குறாங்க, அது பார்க்கணும், கண்டு அழிவு சுத்தம் எடுக்கணும். அந்த லைட்டை வச்சுட்டே படிக்கணும். அதுக்காக அந்த டபுள் மடங்கு லைட்டை வச்சுட்டு போட்டு ஃபோக்கஸ் பண்ணால் இந்த உள்ள பழுதாகிடுது கண்ணு. அதை பழக்கப்படுத்தி அதுக்கு மேலே ரேஞ்சு போயிட்டே இருக்கும். அதெல்லாம் இல்லாத பழக்கப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக கண்ணுடைய பார்வை தீட்சணமாக எப்போதுமே இருக்கும். அதெல்லாம் அந்த சித்த வைத்தியத்தில் போனால் சொல்லிக் கொடுப்பாங்க. எதுவுமே பொருள்லாம் பாழாகாது. அதிக சத்தங்களை கேட்கறது கொஞ்சம் அடக்கமாக கேளுங்க, டிஸ்டன்ஸ் கேளுங்க, மெயின்டைன் பண்ணுங்க. டிவியெல்லாம் பார்க்கணும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் அது வந்திருக்கு, சிஸ்டம்லாம் வந்திருக்கு. ஆனால் கூடுமான வரைக்கும் அதிக பவர் உள்ளே போகக்கூடாது கண்ணில். அந்த ஃபோக்கஸ் கண்ணில் அதிக உள்ளே போச்சுனாலே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பவர் போயிடும், கண்ணுடைய பார்வை போயிடும். அப்புறம் டூப்ளிகேட் கண்ணாடி, கூலி, உள் லென்ஸு, அந்த லென்ஸு போகிறது வர இன்னும் பாழாக தான் போயிட்டே இருக்கும். ஏர்னிங் ஆஃப் மணி, அதெல்லாம் ஒரு மெத்தட் ஆஃப் மணி சம்பாதிக்கிறது, பெட்டி சிஸ்டம் அது. அதனால் அதெல்லாம் அவங்களுக்கு அதுதான் இந்த உடம்பே முதலாக போட்டு சம்பாதி சிஸ்டம் தான். மருந்தெல்லாம் அவ்வளோ ஆகுது. ஒன்று ஒன்றா பார்ட்ஸ் மாற்று பாகி கற்று மொத்தமாக போயிட்டு கொண்டு போகிற வரைக்கும் சம்பாதிச்சுட்டு இருப்பானுங்க. இதுதான் பார்த்தோம் கொரோனாவில் பார்த்தாச்சு, நம்ம வேறு என்ன வேணும். ஸோ இதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் அறிவு ஒர்க் பண்ணும் பிரகாசமாக இருக்க ஒரு காலம், புத்தி ஒர்க் பண்ண காலம் இந்த காலம். அதனால் நிம்மதி தெளிவாக இருக்குது மனசு எல்லாருக்குமே. இப்போ பாருங்கள், எல்லாருக்குமே ஆனந்தமாக இருக்கும், ஒரு நிம்மதி. எப்போ பேய் காற்று அடிச்சா கூட இந்த தென்றல் அடிக்கிற மாதிரி ஒரு சுகம் கிடைக்குமா உங்களுக்கு? இது அருமையாக இருக்கும். கூடுமானவருக்கு உடம்புக்கு சுகத்தை கொடுக்காதீங்க. உடனே புதுசு புதுசு ஏசி ஃபேனு அது போட்டு அட்டகாசம் பண்ணி ஏசி கூல் வாட்டரு கொஞ்சம் சுகத்தை குறைச்சி கொஞ்சம் இயற்கையாகவே உடம்பு எப்படி இருக்கோ பண்ணி பாருங்கள். ஆரோக்கியம் 90 வயசு வரைக்கும். 90 வயசுக்கு ஆரோக்கியமாக இருக்க மட்டும் இல்லை, அந்த வலுவோடு இருப்பான், ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 100 வயசு ஆகிறதுக்குள்ளே 80 வயசுக்குள்ளே இந்த மாதிரி ஆடினா பாழா போச்சு, உடம்பை பாழாக்கினா அப்புறம் என்ன நோய் வராது, என்ன பண்ணும்? மனவேதனை, நோய் நோய் சாதிக்க முடியல, பாழா போகுது, அனுபவிக்க முடியல, என்ன பண்ணாலுமே சரீரத்தை வச்சு தான் பண்ண போகிறீங்க. சரீரத்துக்கு காரணமாக மனசு முக்கியமாக. அந்த இது பாழா போகிறதுன்னா அதுக்கு முன்னாடி ரிக்விப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பகவான் நாம தவிர வேறு வழி இல்லை.
தெய்வங்களை விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க, இறுக்கி பிடிச்சிக்கோங்க. நீ நம்ம வீட்டு குழந்தை, நம்ம வீட்டு தெய்வம், நீங்கள் எங்கள் வீட்டில் தான் இருக்கணும், நீங்கள் தான் எங்கள் வீட்டில் ஒருத்தார் உங்களில் சொல்லிட்டு இறுக்கி பிடிச்சி என்னென்ன பண்ண பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். ஆக மட்டும் குழந்தைகள் நல்ல வண்ணா உங்களுடைய சம்மந்தப்பட்ட பூர்வ புண்ணாதிபதி பார்த்தான்னா சனீஸ்வரர், அது அவருடைய செயல்பாடு பிரமாதமாக இருக்குது. சுக்கிர தய தொடர்பு. அதே சமயத்தில் உங்களுக்கு சப்தமாதி செவ்வாய் அழகாக 12ஆம் வீட்டில் உட்கார்ந்துட்டு 8ஆம் வீட்டில் 8ஆம் பார்வையாக குருவை பார்த்து சப்தமத்திற்கு அமைக்கிறாரு. என்ன அழகாக பண்ணுறாரு பாருங்கள். 2ஆம் வீட்டு அதிகாரி செவ்வாய் தான். அந்த அளவு செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. பாக்யாதிபதி பார்த்தான்னா ஆட்டோமேட்டிக்காக புதன் ஆட்டோமேட்டிக்காக அவர் தன்னுடைய காலில் உட்கார்ந்துட்டு சுக்கிரர் செயல்பட வைக்கிறார். இப்படியெல்லாம் கிடைச்சிருக்கு. இதை விட ஒன்றா வேணும் உங்களுக்கு கேட்குறேன். அட்டகாசமாக மூன்று சமுலக்கூடிய நாடியில் சொல் மூணு சிறப்பாக செயல்படுறதுக்கு உண்டான வழி உத்தைகளை பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் குழந்தைகள், குற்றர்கள், உறவுகள், அச்சங்கள், திருமண பாக்கியம் அந்த அது எத்தனை உண்டு அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்ப்புகள் சந்த பண்ணின வியாபாரத்தில் வியாபாரம் வரணும்னா துணிஞ்சு இறங்கினா முடியும். ஆனால் திருமணத்துக்கு எல்லாம் எதிர்பார்த்துன்னு அப்புறம் பண்ணான்னா சரீரம் தாங்காது, வயசு கணா குடும்பம் நடத்த முடியாது. இதான் உண்மை ரகசியம். பார்த்துக்கோங்க. வெற்றியுடன் வாழுங்க, சந்தோஷம் வாழுங்க, ஆனந்தமாக சொல்லி நிர்வகிக்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.